நன்கு செழிப்புடன் இருந்த கிராமம். எங்கு பார்த்தாலும் கண்ணை கவரும் பூக்களும் மரம் செடி கொடிகளும் பசுமை போர்த்தியது போல் இருந்தது. ஆனால் சில ஆண்டுகளாக மழை பெய்யவில்லை. வானம் பொய்த்து போனது. எங்கு பார்த்தாலும் பசியும் பட்டினியுமாக இருந்தது. வறட்சி சூழ்ந்தது. பெரியவர்களின் ஏக்கமும் குழந்தைகளின் அழுகுரலும் அந்த ஊரையே நிலைகுலையச் செய்தது. அந்த ஊரில் செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் குணசீலன். பெயருக்கு ஏற்றாற்போல் குணத்திலும் பண்பிலும் சிறந்தவர். மனிதர்களை மதிக்கத் தெரிந்தவர். அந்த ஊரில் முதியவர் ஒருவர் இருந்தார். அவர் அனைவரையும் அழைத்து, ஐயா குணசீலனிடம் உதவி கேட்போம் என்றார். அவர் கூறியபடியே அந்த செல்வந்தரை சந்திக்கச் சென்றார்கள். ஐயா, ஐயா என்ற வார்த்தை குணசீலனின் வீட்டின் முன்பு ஒலித்தது. குணசீலன் வெளியே வந்தார். வாருங்கள், என்னவாயிற்று? ஏன் இப்படி அனைவரும் ஒன்றாக வந்துள்ளீர்கள் என்றார். ஐயா, ஊரில் எங்கு பார்த்தாலும் பசியும் பட்டினியுமாக இருக்கிறது. இது நாள் வரை இருப்பதை வைத்து பசியாறினோம். இனி அதற்கும் வழியில்லை. நிலைமை இன்று மாறும், நாளை மாறிவிடும் என்ற நம்பிக்கையும் குறைந்து விட்டது. பெரியவர்கள் கஷ்டம் வந்தால் தாங்கிக் கொள்வோம். ஆனால் குழந்தைகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உதவுங்கள் என்றனர். குணசீலன் மெதுவாகச் சொன்னார். இந்த ஊரில் யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது. அதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார். உடனே தனது பணியாளரை அழைத்து நாளை முதல் அனைவருக்கும் பழங்கள் ரொட்டிகள் வழங்க உத்தரவிட்டார். அடுத்த நாளே ஏற்பாடு தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் குணசீலனின் வீட்டு முன்பாக ஒரு மேசை வைக்கப்பட்டது. அதன் மேல் பழங்களும் ரொட்டிகளும் வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொருவரும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் நாள் குழந்தைகள் அனைவரும் ஓடி வந்தார்கள். எனக்கு எனக்கு என்று ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டு எடுத்துக்கொண்டார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அனைவரும் எடுத்த பிறகு கூடையில் மீதி இருந்த ஒரு சிறிய பழத்தை எடுத்துக்கொண்டு சென்றாள். இது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல நாட்கள் இதே போல் நடந்தது. இதை செல்வந்தர் குணசீலன் கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் வழக்கம் போல மேசை மீது பழங்களும் ரொட்டிகளும் வைக்கப்பட்டது. அனைவரும் எடுத்துச் சென்றனர். சிறுமிக்கு எதுவும் இல்லை. அதற்காக சிறுமி வருந்தவில்லை. சிரித்த முகத்துடனே அங்கிருந்து நகர்ந்தாள்.
உடனே குணசீலர் அந்த சிறுமியை அழைத்து ஒரு கூடையில் நிறைய பழங்களை கொடுத்தார். சிறுமி அமைதியாக எடுத்துச் சென்றாள். வீட்டிற்கு சென்று தன் தாயிடம் அதை கொடுத்தாள். பழங்களை எடுத்தவுடன் உள்ளே ஒரு ஒளி மின்னியது. பளிச்சென்று. அது ஒரு விலை மதிப்புள்ள கல். ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. அடுத்த நிமிடமே செல்வந்தர் குணசீலனின் வீட்டிற்கு ஓடினாள். ஐயா, ஐயா என்று மூச்சிறைக்க கத்தினாள். ஐயா, இந்த கல் என் பழக்கூடைக்குள் இருந்தது, இந்தாங்க என்றாள். அவர் சொன்னார், குழந்தையே, இந்த கல் உன் பொறுமைக்கும் நேர்மைக்கும் நான் வைத்த சோதனை. இந்த ஊரில் பலர் கஷ்டத்தில் இருந்தாலும் அவர்களிடம் பொறுமை இல்லை. நீ ஒவ்வொரு முறையும் பொறுமையுடன் எஞ்சி இருப்பதை மட்டும் எடுத்துக்கொண்டாய். உணவு இல்லை என்றாலும் நீ உன் நேர்மையை இழக்கவில்லை. உன் பொறுமைக்கும் உள்ளத்தில் இருக்கும் நேர்மைக்கும் உனக்கு நான் கொடுக்கும் பரிசு இந்த விலைமதிப்புள்ள கல். செல்வம் நாளைக்கு இல்லாமல் கூட போகலாம். ஆனால் உனக்கு இருக்கும் இந்த குணம் உன் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு வரும். இதுதான் உண்மையான பரிசு என்றார். கதையின் நீதி: பொறுமை என்பது பலவீனம் இல்லை. நேர்மை என்றும் சத்தம் போடாது, ஆனால் மதிப்பை உருவாக்கும். பணம் சில நாளைக்கு உதவும். பொறுமையும் நேர்மையும் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். நன்றி.